Velvet Tales Stories.
தாத்தா, பாட்டி, பொங்கல் பண்டிகை பத்தி எனக்கு விரிவா சொல்லி தர்றீங்களா? எதுக்காக நம்ம பொங்கல் கொண்டாடுறோம்? அதுவும் ஏன் 4 நாளைக்கு?
சொல்றேன் கண்ணம்மா. நாம சாப்பிடுற சாப்பாட்டை விளைவிச்சு கொடுத்த இயற்கைக்கும் அதுக்கு உதவியா இருந்த உழவர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்ற அழகான திருவிழாதான் இந்த பொங்கல். முதல் நாள் போகி. பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க. வீட்ல இருக்கிற பழைய தேவையற்ற பொருட்களை மட்டும் இல்லாம நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் நீக்கிட்டு மனசு சுத்தமாக்கிக்கணும். அதுக்காகத்தான் இந்த நாள். ரெண்டாம் நாள் தைப்பொங்கல். இதுதான் முக்கிய நாள். வாசல்ல கோலம் போட்டு புதுப்பானையில பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு சந்தோஷமா கத்துவோம். விளைச்சலை கொடுத்த சூரிய பகவானுக்கு சர்க்கரை பொங்கல் செஞ்சு நன்றி சொல்லுவோம். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். விவசாயத்துக்கு உறுதுணையா இருக்கிற மாடுகளுக்கு நன்றி சொல்ற நாள். மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் பூசி மணி கட்டி அழகா அலங்காரம் செய்வோம். மாடுகளுக்கு நாம பொங்கல் ஊட்டி விடுவோம். நாலாம் நாள் காணும் பொங்கல். ஊர் மக்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் ஒன்னா கூடி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு அன்பை பகிர்ந்துக்குவோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜாலியா சுற்றுலா போயிட்டு மதிய உணவை ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு இந்த நாளை ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடுவோம்.
வாவ், சூப்பர் தாத்தா, சூப்பர் பாட்டி. அப்போ பொங்கல்ங்கிறது வெறும் சாப்பாடு மட்டும் இல்ல, இயற்கைக்கும் நம்ம மேல அன்பு காட்டுற எல்லாருக்கும் நன்றி சொல்ற திருவிழா. எனக்கு இப்போ பொங்கல் பத்தி தெளிவா புரிஞ்சிருச்சு. நானும் இப்போவே போய் வாசல்ல அழகான கோலம் போட போறேன். அப்புறம் நிறைய சக்கரை பொங்கல் சாப்பிட போறேன். நண்பர்களே, நீங்களும் உங்க குடும்பத்தோட இந்த பொங்கலை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுங்க.
அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
Like and subscribe to Velvet Tales.